வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் T N P S C success guide YouTube channel. இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ ஏ மெயின்ஸில் நாற்பது கேள்விகள் ரீசனிங்லேருந்து கேட்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த சிலபஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க, ஸ்க்ரீனில் தெரியுது. இந்த இருபத்தி ஏழு டாபிக் அதில் கொடுத்துருக்காங்க. இந்த இருபத்தி ஏழு டாப்பிக்லேருந்து நாற்பது கேள்விகள் இடம்பெறும்னு கொடுத்துருக்காங்க. அப்ராக்சிமேட்டாக ஒரு டாப்பிக்லேருந்து ரெண்டு கொஸ்டின் அப்படின்னு எடுத்துக்கலாம். சின்ன சின்ன டாப்பிக்கில் வேணால் ஒரு கொஸ்டின் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இருபத்தி ஏழு டாப்பிக்கையும் எனக்கு ஃபஸ்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு புக் வேணும் அப்படின்னா இது வரைக்கும் அப்படி இல்லை. இருபத்தி ஏழு டாப்பிக்கும் அப்படி இருக்கிற மாதிரி இல்லை. ஏன் சார் இல்லைங்கிறீங்க? அதுக்கு ஒரு சின்ன காரணம் இருக்குது. இதில் அந்த பதினாலாவது டாபிக் இருக்குது பாருங்கள், பெர்முடேஷன் காம்பினேஷன். இது வந்து ஆப்டிடியூட் புக்கில் இருக்கும், அதாவது மேக்ஸ் புக்கில் இருக்கும். அதை மேக்ஸ் புக்கில் எடுத்து பார்க்கலாம். அடுத்து இருபத்தி ரெண்டாவது சாப்டருக்கு பாருங்கள், அட்ரஸ் மேட்சிங். இது இரண்டாயிரம் வருஷம் ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ஐ மீன் டூ தௌசண்ட்க்கு முன்னாடி ஐபிபிஎஸ்ன்னு இப்போ ஒன்று இருக்கு இல்லையா, பேங்க் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுற, அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு பேங்கும் தனித்தனியாக பேங்க் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிச்சு. அப்போ வந்து அட்ரஸ் மேட்சிங்கிறது பேங்கிங் எக்ஸாம் சிலபஸில் இருந்துச்சு. இதே மாதிரி ஒன்றொன்றும் வேறு வேறு இடங்கள்ல இருக்கும். அதை நம்ம தேடி எடுத்து படிக்கணுங்க. இப்போ நான் பார்த்த மூன்று புத்தகங்கள், அந்த மூன்று புத்தகங்கள் இதுக்கு எந்த விதத்தில் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். ரெண்டு புத்தகங்கள் இங்கிலீஷ் மீடியம் பார்த்தேன், ஒரு புத்தகம் தமிழிலும் ஆங்கிலத்திலும் இருக்கக்கூடிய கேள்விகளை பார்த்தேன். அப்போ அதில் ஃபஸ்ட்டு புக் எதுனா ஆர்எஸ் அகர்வால், ஆர்எஸ் அகர்வால். ரெண்டாவது புத்தகம் அரிகன் புத்தகம். மூணாவது புத்தகம் TAF ICE, Tenkasi Aakash friends ICE I C E institute for central edu examination அப்படின்னு இருக்கும். இந்த மூன்று புத்தகங்களையும் பார்த்தேன். இதில் ஃபஸ்ட்டு ரெண்டு புத்தகங்கள் ஆர்எஸ் அகர்வாலும் அரிகண்டும் இங்கிலீஷ் மீடியம். டாஃப் வந்து தமிழ்லையும் கேள்விகள் இருக்குது, அதே கேள்வி அது பக்கத்தில் ஆங்கிலத்திலையும் இருக்குது. உங்களுடைய புரிதலை சற்று எளிதாக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை ஒவ்வொரு புத்தகமும் ஒவ்வொரு விதத்தில் சிறந்தது. இப்போ ஆர்எஸ் அகர்வால் புத்தகத்தை எடுத்துட்டிங்கன்னா, இந்த ஆர்எஸ் அகர்வால் புத்தகத்தில் இதில் உள்ள மொத்த இருபத்தி ஏழு யூனிட்டில் பதினேழு யூனிட் அப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்குது. அந்த ஆர்டர் வேணால் மேபி மாறி இருக்கலாம். பதினேழு யூனிட் அப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்குது. அடுத்ததாக அரிகன் புத்தகம் எடுத்தோமா, அந்த அரிகன் புத்தகத்தில் இருபத்தி ஏழில் இருபத்தி ரெண்டு யூனிட் அப்படி இருக்கு. அடுத்ததா டாஃப் தென்காசி ஆகாஷ் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுடைய புத்தகத்தில் மொத்தமே அவங்க பதினஞ்சு யூனிட் கொடுத்துருக்காங்க. அந்த பதினஞ்சில் பனிரெண்டு யூனிட் இதில் உள்ள சிலபஸ். சார் அப்போ ஃபஸ்ட்டு ஆர்எஸ் அகர்வால், ரெண்டாவது அரிகன், மூணாவது இது சொல்கிறீங்க, அப்படி இல்லை. ஒன்றொன்றும் ஒவ்வொரு விதத்தில் தனித்துவமாக இருக்குது. இப்போ ஆகாஷ் அகாடமி புத்தகத்தை எடுத்துக்கிட்டோம்னா தமிழிலும் இருக்கும், ஆங்கிலத்திலும் இருக்கும். ஒரே கொஸ்டின் எடுத்துட்டிங்கன்னா அதில் தமிழ்லையும் அந்த கொஸ்டின் இருக்கும், பக்கத்திலே ஆங்கிலத்திலையும் இருக்கும். நம்மளுடைய புரிதலை சற்று எளிதாக்கும். நம்ம உட்காந்து திணறிக்கிட்டு இருக்க வேண்டாம், இன்னொருத்தர் உட்காந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. அவங்களுடைய புத்தகத்தினுடைய விலை முந்நூறுரூவா அப்படின்னு போட்டிருக்காங்க.
அடுத்து அரிகண்ட் புக் எடுத்துட்டோம்னா இருபத்தி ரெண்டு யூனிட். சார் இது நல்லா இருக்கும்ல? நல்லா தாங்க இருக்கும். இருபத்தி ஏழில் இருபத்தி ரெண்டு யூனிட். ஆனால் என்னென்னா அதனுடைய கேள்விகள்லாம் ரத்தின சுருக்கமாக இருக்குது. அதாவது ஐபிபிஎஸ் பிஓ ஸ்டாண்டர்ட், அதாவது ஐபிபிஎஸ்ல, அதாவது பேங்க் எக்ஸாமில் பிஓனா ப்ரொபேஷனரி ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிஓ ஸ்டாண்டர்டுக்கு மேக்சிமம் கொஸ்டின்ஸ் இருக்குது. அப்போ அதை வந்து ஒருத்தர் சொல்லி தந்து ஒரு அகாடமியில் படிச்சுக்கிட்டு அதை ப்ரிப்பேர் பண்ணால் நல்லாயிருக்கும். அடுத்து ஆர்எஸ் அகர்வால், அது வந்து கீழேருந்து மேலே வரைக்கும், குடிசையிலேருந்து கோபுரம் வர எல்லாரும் புரிஞ்சிக்கலாம். இங்கிலீஷ் நாலேஜ் கொஞ்சம் இருந்தால் போதுமானது. அதில் இருபத்தி ஏழு யூனிட்டில் பதினேழு யூனிட் அதில் இருக்குது. அப்போ இந்த விஷயங்கள்லாம் அங்கே இருக்குது. அதை படித்து புரிஞ்சுக்கிறதுல ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் மாறுபடுது. அது எந்த விதத்தில்? இப்போ இது ஆர்எஸ் அகர்வால் புக்கினுடைய ஃபஸ்ட்டு பேஜ், அந்த கண்டென்ட் பேஜ், அந்த கண்டென்ட் பேஜை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நான் இது என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத உங்களுடைய முழு வீடியோவை நீங்கள் கவனமாக கவனிக்கிறதுல இருக்குங்க. இப்போ அடுத்து அரிகன் புக். இந்த அரிகன் புக்கினுடைய ஃப்ரண்ட் பேஜ் இந்த இருக்கா, அப்படியே வரிசையாக இருக்குது எல்லாமே. அதில் உள்ள கண்டென்ட் எல்லாமே அப்படி இருக்குது. இருபத்தி ஏழு யூனிட்டில் இருபத்தி ரெண்டு யூனிட் இருக்குது. சரி, இப்போ நம்ம பழையபடி அந்த பேஜுக்கே வந்துட்டோம். ஆ இப்போ நம்ம பழையபடி அந்த பேஜுக்கே வந்துட்டோம். இப்போ நம்ம அந்த டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் பார்க்குறோம். சார் இதை நான் பார்க்குறதுக்கு, இதை நான் படிக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்கலாம். நம்பர் ஒன், ஒரு நாளைக்கு ஒரு யூனிட் வீதம். ஒரு நாளைக்கு ஒரு யூனிட் வீதம். ஒரு யூனிட்டினுடைய பேசிக் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் ஒரு இருபத்தி ஐந்துலேருந்து ஐம்பது கேள்விகள் ப்ராக்டிஸ் பண்ணால் போதுமானது. ஒரு நாளைக்கு ஒரு யூனிட், அதில் பேசிக் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ அனலஜினா அனலஜியில் என்னெல்லாம் பேசிக் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். எந்த புத்தகமாக இருந்தாலும் அந்த புத்தகத்தில் எடுத்த உடனே அந்த டாப்பிக்கில் அதை பற்றி இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை சில புக்கில் வந்து பாடம் நடத்துகிற மாதிரி இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கடுத்து எக்ஸசைஸ் வரும். சில புத்தகங்களில் பேசிக் கணக்குகள் முதல்ல கொடுத்துட்டு அடுத்தடுத்த லெவல் கணக்குகள் அடுத்த கொடுத்துருப்பாங்க. அப்போ தொடர்ச்சியான பயிற்சி இருபத்தி ஏழு நாளைக்கு அப்ராக்சிமேட்டாக ஒன் மந்த்துக்கு, ஒரு மாதத்திற்கு தொடர்ச்சியான பயிற்சி ஒன்று வேணும். ரெண்டாவது விஷயம், யாராவது ஒருத்தர் சொல்லித்தந்தால் நல்லாயிருக்கும். யார் சொல்லித்தர போகிறா? நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை செய்ய போகிறேன். தினமும் ஒரு வீடியோ ஒரு மாதத்திற்கு இதனுடைய எல்லா சிலபஸ் இருபத்தி ஏழு யூனிட்டையும் அதோட பேசிக் சொல்லித்தர போகிறேன். சார் உங்கள் வீடியோ மட்டும் பார்த்தா போதுமா? அப்படி ஒருபோதும் சொல்ல மாட்டேன். என் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க, அதுக்கடுத்து நீங்கள் கற்றுக்கோங்க. நான் பேசிக் சொல்லி கொடுத்துட்றேன், சின்ன சின்ன சம்ஸ் எல்லாம் போட்டு சொல்லி கொடுத்துறேன். அதுக்கு அடுத்த லெவலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோ. உங்களால் முடியும், நிச்சயமாக உங்களால் முடியும். அதுக்கு அடுத்து என்ன செய்ய போகிறோம்? ஒரு புக்கு வாங்கி அந்த புக்கில் உள்ள எக்ஸசைஸ் எல்லாம் செஞ்சு செஞ்சு பார்க்கணும். தமிழ் மீடியம் அப்படின்னா புக் சென்டரில் போய் ஸ்ட்ரெயிட்டாக தமிழ் மீடியம் புக்கை எடுத்து பார்த்து இதே டிஎன்பிஎஸ்சி சிலபஸை வச்சு அந்த சிலபஸில் உள்ள டாபிக் அதில் இருக்கா, அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு டாபிக் இதில் உள்ள டாபிக் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கலாம். பத்துக்கு குறைவான டாபிக் இருந்ததுன்னா அது இந்த தேர்வுக்கான புத்தகம் அல்ல. இங்கிலீஷ் மீடியம்னா ஆர்எஸ் அகர்வால், அரிகண்ட் எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு சில டாபிக் மிஸ் ஆகும், அது மேக்ஸ் புக்கில் எடுத்து பார்த்துக்கலாங்க. சரி, ஸ்கூல் புத்தகங்களில் இந்த கேள்விகள்லாம் இதெல்லாம் இருக்குதா அப்படின்னா சிபிஎஸ்சி வழியில் படிக்கிறவங்களுக்கு சில சிறப்பு பாடங்கள் நடத்தப்படுகிறது. அதாவது நான்காம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு சிபிஎஸ்சி படிக்கக்கூடிய பிள்ளைங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ஒலிம்பியாட் அப்படின்னு ஒரு புத்தகம் வச்சுருப்பாங்க. இதே மாதிரி நிறைய புத்தகங்கள் ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் மாறுபடும். அந்த புத்தகங்கள்லாம் இந்த reasoning புக் தான். ஒலிம்பியாடில் ஒரு ஆப்டிடியூட் புக் இருக்கும், ஒரு reasoning புக் இருக்கும், ஒரு ஜிகே புக் இருக்கும். மூன்று புக் கொடுப்பாங்க நான்காம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு. அவங்க புத்தகமே போதுமான அளவுக்கு இருக்கும். அவங்க புத்தகமே போதுமான அளவுக்கு இருக்கும். ஆனால் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஷார்ட் நோட்ஸ் மாதிரி இருக்கும். அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் எதுவும் இருக்காது. ஜஸ்ட் கொஸ்டின் இருக்கும், ஆன்சர் இருக்கும். அதை புரிதலுக்கு நம்ம அதிகமான டைம் எடுக்கும். இதே இது மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஆர்எஸ் அகர்வாலோ இல்லை அரிகண்ட் புக்கோ வாங்கி படித்தோம்னா அதில் பின்னாடி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கப்பட்டிருக்கும். அரிகண்டில் கொஞ்சம் டீட்டெயில் கம்மியாக இருக்கும், ஆனால் நம்பர் ஆஃப் சம்ஸ் நிறையா இருக்கும். அது சில சம் வந்து நம்ம குழப்பி விட்ற மாதிரி இருந்தால் நம்ம மைண்ட் அப்செட் ஆயிரும். ஆர்எஸ் அகர்வாலில் நம்பர் ஆஃப் சம்ஸும் நிறையா இருக்கும், அதோட எக்ஸ்பிளனேஷனும் ப்ராப்பராக இருக்கும். அதனால் ஆர்எஸ் அகர்வாலை தாராளமாக எடுத்து பார்க்கலாம். என்னோட ஒப்பீனியன் தாராளமாக எடுத்து பார்க்கலாம். இல்லை சார் எனக்கு இங்கிலீஷ் மீடியம் பிரச்சனை அப்படின்னா ஆகாஷ் அகாடமி ஒரு புக் கொடுத்துருக்காங்க, டாஃப் ஐஸ்ன்னு சொல்லி. நிறைய இடங்கள்ல தமிழ்நாட்டில் அவங்களுடைய பிரான்ச் இருக்குது. அங்கே போனீங்கன்னா நீங்கள் தாராளமாக அந்த புத்தகங்கள் வாங்கிக்கலாம். இந்த புத்தகங்களை எடுத்து தினமும் ஒரு டாபிக் வீதம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேவா? வரவிருக்கிற குரூப் டூ மெயின்ஸில் உங்களுடைய தேர்வு நீங்கள் முப்பது நாள், இந்த முப்பது நாள் ரிசல்ட்டுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணுற இந்த முப்பது நாள் நிச்சயமாக மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நல்ல ரேங்கிங்கில் கொண்டு வச்சுருக்கோங்க. உங்களுடைய வெற்றி வெகு அருகாமையில் இருக்குது. அதை பறிக்க நீங்கள் நடந்து செல்ல போகிறீங்க. நன்றி நண்பர்களே.